மத்தவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். By being good you never feel bad. By being bad you never feel good.
கோயிலுக்கு பண்ணுற தர்மம் கூட இல்லை, சாமிக்கு பண்ணுறதுக்கு 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. எல்லா தெய்வமும் ஒன்று தான் அப்படிமே. நான் என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போகிறோமா, இல்லை ஆந்திராவை கேட்க போகிறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போகிறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும் தான் கேட்க போகிறோம் தெய்வத்துக்கிட்ட. வேறு என்ன கேட்க போகிறோம்?
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவங்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியில், வெள்ளிக்கிழமை சாப்பாடு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சமையல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெஜிடபிள் பிரியாணியும் அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு அந்த ரோஸ் மில்க் ஜூஸும் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாசகம் கேட்க நம்ம பள்ளிவாசலுக்கு வருவாங்க. அவங்களாம் ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க. அவங்களாம் ஒரு தரமான சிறப்பான ரொம்பவும் சுவையான சாப்பாடை சாப்பிட்ருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு. அந்த மாதிரி தரமான சுவையான ஒரு சிறப்பான சாப்பாடை வந்து அந்த கடைக்கோடி மக்களுக்கும் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பல வருஷமாக இது வந்து பழக்கம். ஸோ அவங்களுடைய வழியில் நம்மளும் இந்த சிறப்பான ஒரு செயலை செய்கிறோம். ஸோ இதுக்காக உங்கள்கிட்டேருந்து ஒரு பாராட்டு வேணும் அப்படின்னா லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இது Akif show.
ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ, அரை கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி, 50 கிராம் பீன்ஸ், 3 உருளைக்கிழங்கு, 5 பச்சை மிளகாய், புதினா கொத்தமல்லி, 50 கிராம் பட்டாணி, 2 கேரட், அப்புறம் வந்து மீல் மேக்கர், அப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்க்கணும். அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, லவங்கம், ஏலக்காய், பட்டை, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்.
ஸோ பிரியாணி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அரிசி வந்து வடித்து எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம தண்ணி வந்து சூடு பண்ண வச்சிருக்கோம்.
ஒரு பட்டை,
கொஞ்சோண்டு எண்ணெய். ஸோ அரிசி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக 2 லவங்கம், 2 இலாச்சி.
தேவையான அளவுக்கு உப்பு,
ஸோ இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் சட்டியில் நம்ம தண்ணி சூடு பண்ண வச்சிட்டோம். இன்னொரு பக்கம் சட்டியில் மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஏன்னா இது வெஜிடேபிள் தம் பிரியாணி. ஸோ அதுக்காக சட்டி சூடு வச்சாச்சு. சட்டி சூடானதுக்கப்புறம் இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய், கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சலை சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய். இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, பச்சை மிளகாய். ஆனியன் வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பூனில் 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம நான்வெஜ்ஜாக இருந்தால் நம்ம சிக்கன், மட்டன் அந்த மாதிரி போடுவோம். பட் இது வந்து வெஜிடபிள் பிரியாணின்றதுனால எடுத்து வச்சுருந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். காய்கறி வேகிறதுக்காக நம்ம அரிசி உலைக்கு வச்ச தண்ணியை எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போவே உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிருவோம். 10 நிமிஷம் காய்கறிகள் எல்லாம் வேகணும். தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஏற்கனவே இதில் உப்பு போட்டிருக்கிறதுனால உப்பு எல்லாம் நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. நம்ம கொஞ்சம் வேகணும், அதுக்காக மூடி வச்சிடலாம்.
இது வந்து ஹாட் வாட்டர் வச்சு அதில் வந்து இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் போட்டு அப்புறம் அந்த ஹாட் வாட்டர் கீழே ஊற்றிட்டு இப்படி புளிஞ்சு எடுக்கணும். எடுத்தால் தண்ணிலாம் வெளியே ஆகிடும், இந்த மாதிரி ஆகிடும். லாஸ்ட்டில் சேர்க்கணும் இது, சரிங்களா?
மசாலா ரெடியாச்சு. வடிகட்டின அரிசியை மசாலாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நீட்டாக வரணும். அரை வேர்க்காடாக இருக்கணும், 50யாக தான் இருக்கணும். 50% தான் வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா உடையுது.
மசாலாவில் ரைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம தம் கொடுக்க சாப்பாடை வச்சிடலாம். இப்போ சிக்கன் மசாலா ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது வந்து கரம் மசாலா, இது வந்து தனியாத்தூள், அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது வந்து சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை.
தனியாத்தூள், சோம்பு, கொத்தமல்லி.
இது வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாயிடுச்சு. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்ச மசாலாவுக்கு இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா தேவை. அதுக்காக ஆனியன், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், 3/4 கிலோ சிக்கன், மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மசாலா, தயிர் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு பட்டர். இப்போ எல்லாமே ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மீட் நல்லா வெந்துருச்சு. ஸோ ஸ்மெல்லும் சூப்பராக, அந்த பெப்பர் ஸ்மெல் சூப்பராக தருது. சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்குது. அதாவது ஸ்மெல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதோ மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி செஞ்ச மாதிரி ஸ்மெல் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம எப்படின்ட்டு டேஸ்ட் மட்டும் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய வெஜிடபிள் பிரியாணி ப்ளஸ் வந்து சிக்கன் பெப்பர் சிக்கன் மசாலா அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். சிக்கன் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. ஸோ சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வந்திருக்கு.
ஓகே, ஸோ அவங்களுக்கு கொடுக்க தயிர் பச்சடி. இது பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் மில்க். வழக்கமாக வந்து லெமன் அண்டு அந்த சர்பத் அதுதான் ஜூஸ் கொடுப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ரோஸ் மில்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ வெஜிடபிள் பிரியாணியும் சூப்பராக வந்திருக்கு. இப்போது அந்த யாசகம் கேட்குறவங்க வந்துடுவாங்க. அவங்களுக்கு நம்ம பேக் பண்ணி சீக்கிரமாக கொடுத்துருவோம். ஏன்னா அவங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது சூழ்நிலை வந்துடும்.
மத்தவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். By being good you never feel bad. By being bad you never feel good.
பசி வைத்த கில்லுது, நம்மளும் சாப்பிட உக்காந்துட்டோம். ஸோ சூப்பராக சமைச்சு வச்சுருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணமே இவங்க தான், மிஸ்ஸஸ் சபீனா, என்னுடைய மனைவி. இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும், வீடியோ எடுக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் சூப்பராக சமைச்சு தரேன், ஹெல்ப் பண்ணுறேன், கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களுக்காக ஒரு லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. பாய்.